நல்லா கொத்து கொத்தாக காய்க்கிற மாதிரி ஒரு 2.5 ஏக்கர் தென்னந்தோப்புன்னு சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த வந்து 2 ஏக்கர் 42 சென்ட்டுங்க. நல்ல ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்ச ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த தோப்போட பராமரிப்பை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே சூப்பர்னு சொல்லுங்க. எல்லா மரத்துலேயும் தேங்காய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க இருக்குது. நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே மொத்தம் வந்து ஒரு 150 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்களுங்க. லேண்டை சுற்றியுமே வந்துட்டு ஃபென்சிங் போட்டு வச்சுட்டாங்க. எல்லாமே டைமண்ட் ஃபென்சிங்கு, கம்பிக்கல். கிழமையில் வந்து நல்ல நீளமான காடுங்க. நல்ல ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்ச ஒரு அருமையான தோட்டம்ங்க இது வந்துட்டு. தோட்டத்தோட ஜலமொழியில் ஒரு மிகப்பெரிய ரிங்கு தொட்டி ஒன்று கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் இந்த தோட்டத்துக்குள்ளே 3 போர் இருக்குதுங்க. 10 ஹெச்பியில் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறாங்க. இந்த ஜலமூலையில் இருக்கிற போருமு, இந்த ஜலமூலையிலேருந்து நேராக தெற்க ஒரு போருமு ரெண்டுமே சேர்ந்து தொட்டிக்குள்ளே விழுந்துட்டு இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த 2 போரோட தண்ணி தான் வந்து காட்டை முழுதுமே வந்து சமாளிக்குதுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலையுமே காய் இதே மாதிரி தானுங்க இருக்கும். பராமரிப்பு அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு வர்றாங்க. பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியுங்க. உள்ளுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கம்ப்ரஷன் ரூம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. நல்ல சீசன் டைம்லாம் இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து 5 வண்டி காய் வரைக்கும் வெட்டியிருக்கிறாங்க. மரங்களோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 20 வயசு தானுங்க இருக்கும். அதுக்குள்ளே தான் எல்லா மரங்களுமே இருக்குது. இந்த மண்ணோட ரகம் வந்து செம்மண்ணுங்க. இந்த தோட்டத்துலேருந்து தெற்க அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 22 சென்ட் இருக்குதுங்க. மொத்தம் நான் சொன்னது 2 ஏக்கர் 42 சென்ட்டு. இந்த தென்னந்தோப்பு வந்து 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. அந்த தெற்கால இருக்கிற 22 சென்ட்லேருந்து இந்த தோட்டத்துக்கு வந்து ஒரு கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸு, கூட்டு போர் இருக்குதுங்க. அங்கிருந்து வந்து நம்ம கிணத்துல வந்து தண்ணி கொண்டு வரக்கு பைப் லைன் கனெக்ஷன் இந்த தோட்டத்துக்கு வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த 2 ஏக்கர் 20 சென்ட் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை 2 ஏக்கர் 42 சென்ட் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை வந்து நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. ஊருக்கு பக்கத்திலே இருக்கிறனால நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடங்க. நல்ல ஒரு கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உடுமலைப்பேட்டைக்கு தக்க ஒரு 13 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த அழகான தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல தண்ணி சௌகரியத்தோடையும் நல்ல பராமரிப்புலையும் தார் ரோடு ஃபேஸிங்லேயும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு மாசமான ஒரு வருமானத்தை எடுத்துகிட்டு அப்படியே நிம்மதியாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இந்த அழகான ஒரு தோட்டத்தோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 1.5 கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசிக்கலாங்க. இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோலையும் எங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.